வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். போன வாரத்தை பார்த்தப்பறம் இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் இன்னைக்கு சரியும் நாளைக்கு சரியும் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தால் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு வந்து சரிவே பார்க்க முடியல. தொடர்ச்சியாக அஞ்சாவது நாளாக ஏற்றம் கண்டது மட்டும் இல்லாமல் நாளையும் ஏற்றம் கண்டதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்தில் இது சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதற்கான முக்கியமான காரணங்கள் என்னென்னுங்கிறத பார்த்துட்டு தங்கம் வெள்ளியோட விலையை பார்க்கலாம். என்னன்னு தெரியல, அதிசயமாக திடீர்னு இந்திய பங்குச்சந்தை மீண்டும் வரலாற்று உச்சமாக ஒரே நாள் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்து தொள்ளாயிரம் புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில வரவிருக்கும் வாரத்தில் பெருசாக தெரிய போகுது. ஏன்னா ஒரே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் புள்ளிகள்ங்கிறது மிகப்பெரியது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி ஒரு ரூபாவா இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பெருசாக மாற்றங்கள் இல்லாமல் இருக்குது. அதனால வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்து ஐம்பத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வரவிருக்கும் வாரத்தில் தான் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இது வரைக்கும் இல்லை. அதே போல் எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தில் காணப்படுது. மேலும் நம்மளுக்கு அறுபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ஏற்றம் சரிவாக தான் இருக்க போகுது. இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏழாயிரத்து இரநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இல்லை. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதில் எப்படி இருக்குன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து முந்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை இந்த ப்ரிடிக்ஷனை மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை மட்டும் உயராமல் அமெரிக்க பங்குச்சந்தையும் வந்து இன்னைக்கு உயர்ந்திருக்கு. அது ஆல்மோஸ்ட் நாற்பத்தி நான்காயிரம் புள்ளிகளை தொடர மாதிரி இருக்கு. அது நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு புள்ளிகளுக்கு மேலே போனது இப்போ வந்து நாற்பத்தி நான்காயிரம் புள்ளிகளை இந்த வாரத்தில் தொடப்போகுது. ஏன்னா அதுவும் சரிஞ்சது, இப்போ வந்து மீண்டும் ஒரு ஏற்றத்தை பெற ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. வெள்ளியின் விலையில் பெரிய மாற்றங்கள் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக பெரிய அதிரடி ஏற்றங்களை பெற்று வருகிறது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனெனில் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக ஏற்றத்தில் காணப்படுகிறது. இன்று எண்பத்தி நான்கு ரூபாய் நாற்பத்தி எட்டு பைசாவில் காணப்படுகிறது. இது மேலும் தொடர்ச்சியாக உயர வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்தும் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது.